ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 25க்கு 33 அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 825 ஸ்கொயர் ஃபீட். ரெண்டு பெட்ரூம்க்கான ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. ஒரு காமன் டாய்லெட், ஒரு attached bathroom with store room and puja ரூம்க்கான view கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் 13 அடி 8 இன்ச்சுக்கு 6 அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட் வியூ வந்து இந்த இடம் தாங்க. இதுலேருந்து ரைட் சைடில் பார்த்தோம்னா ஸ்டேர் கேஸ் 6 அடின்ற அகலத்தோடு இருக்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 3 அடி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 3 அடின்ற ஸ்பேஸோடு இருக்குது. இந்த மாதிரி படிக்கட்டு வரும்போது இதுக்கு கீழே வந்து நீங்கள் பாத்ரூம் வேணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா வந்து ஒரு 7 அடி அளவுக்கான ஹைட்டில் வந்து ஸ்டேர் கேஸ் வர மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். அடுத்தது மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்தோம்னா லிவிங் ஹால் தாங்க. 13 அடிக்கு 14 அடின்ற சைஸில் நல்லாவே கன்வீனியண்ட்டான பெரிய லிவிங் ஹாலுக்கான ஆப்ஷன் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து விண்டோக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துக்கலாம். 5 அடிக்கு 5 அடின்ற சைஸில் கொடுத்தோம்னா நல்லாவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். அண்ட் டிவி போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டிவி போர்ஷன் வேணுனாலும் கொடுக்கலாம், இல்லைனா இங்கே கூட கொடுக்கலாம். நம்மளோட கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணுறேன். ஸோ டிவி கேபினெட்டுக்கான ஆப்ஷன் இங்கே கொடுத்தோம்னா இது ஃபுல்லாகவே சோஃபாக்கான வியூவும் கொடுத்துக்கலாம். இந்த இடத்துலையுமே வந்து நம்ம சோஃபாக்கான ஒரு போர்ஷனை வந்து பிளான் பண்ணிக்கலாம். அடுத்ததாக லிவிங் ஹால்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா இங்கே பூஜை ரூமுக்கான ஒரு ஆப்ஷன் தாங்க. 3 அடிக்கு 3 அடின்ற சைஸோடு இருக்குது. இங்கே நல்லாவே ஒரு ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரத்துக்கு மட்டும் ஒரு சிஎன்சியில் நம்ம வந்து கட்டிங் டிசைன் மாதிரி கொடுக்கலாம். இல்லைன்னா கிளாஸ் டிசைன், ஒரு ஷோ பீசஸ் மாதிரியெல்லாம் பிளான் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூம் 4 அடிக்கு 3 அடின்ற சைஸோடு இருக்குது. ஸோ கிச்சனில் இந்த மாதிரியெல்லாம் ஸ்டோர் ரூம் கொடுக்கும்போது ரொம்ப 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 கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸ்டோர் ரூம், யூட்டிலிட்டி ஸ்பேஸ் இதெல்லாமே வந்து இப்போ ட்ரெண்டிங்காக நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா 9 அடி 2 இன்ச்சுக்கு 7 அடி 8 இன்ச்சுன்ற சைஸில் இருக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு மட்டும் ஸ்லாபை கொடுத்துட்டு இங்கே ஃபுல்லாகவே டைல்ஸ் போட்டுருங்க. வால் வரைக்கும் ஃபுல்லாக டைல்ஸ் கொடுத்துட்டு இங்கே ஃப்ரிட்ஜுக்கான ஆப்ஷன் கொடுத்து ஃப்ரிட்ஜுக்கான ஒரு பாயிண்ட், ப்ளக் பாயிண்ட் அங்கே கொடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். நம்மளோட வீட்டுக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த இடத்துல என்னென்ன கொடுக்கணுமோ அதை ஃபஸ்ட்டே நம்ம வந்து 2க்கு 3 தடவை பிளான் பண்ணிட்டோம்னா கரெக்டாக அந்தந்த இடத்துக்கு வந்து நம்ம ஒன்று ஒன்று கொடுக்கறதுக்கு இன்னும் கூட கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிரைண்டருக்கு ஒரு சின்னதான கட்டை மாதிரி கட்டிட்டு அதில் கூட கிரைண்டருக்கான ஆப்ஷன் வந்து பிளான் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்க்குக்கான வியூ அண்ட் கேஸ் ஸ்டவ்க்கான ஒரு வியூ தான் காட்டியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால்லேருந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தோம்னா நம்மளுக்கு பெட்ரூமோட வியூ தெரியாது. ஸோ இந்த மாதிரி பிளானுக்கு போகும்போது இங்கேயே வந்து செவர்லேயே வந்து சில பேர் வந்து ஓப்பன் டோர் வேணும்னு கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த டோர் ஓப்பனில் இருக்கும்போது நம்ம லிவிங் ஹாலில் இந்த சோஃபாவில் உட்காந்துருந்தா கூட நம்மளோட பெட்ரூமோட வியூ வந்து அவுட்டரில் தெரியும். ஸோ ப்ரைவசி லுக் வைஸ் மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி உள்ளே வந்துட்டு ரெண்டு பக்கமும் பெட்ரூம்க்கான வியூ கொடுத்தீங்கன்னா லிவிங் ஹால்லேருந்து பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ பெட்ரூம் இருக்குது இந்த வீட்டிலன்னு கூட தெரியாது. டாய்லெட்டோட போர்ஷன் கூட டைரெக்டான ஒரு வியூவில் தெரியாமல் இருக்கும். ஸோ இப்படியெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து பிளான் பண்ணிக்கோங்க. லிவிங் ஹால்லேருந்து ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்தோம்னா காமன் டாய்லெட் 6 அடி 8 இன்ச்சுக்கு 4 அடின்ற சைஸோடு இருக்குங்க. இந்த சைஸ் வந்து நார்மலான ஒரு கன்வீனியண்ட்டான ஒரு சைஸ் தான் பாத்ரூம்க்கு. காமன் டாய்லெட்டுக்கு இந்த ஆப்ஷன். அடுத்தது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் 10 அடிக்கு 10 அடின்ற சைஸில் இருக்குது. இந்த பக்கம் பெட்டுக்கான ஒரு ஸ்பேஸிங்கை வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஸோ பெட் ஃபேஸிங் வந்து இந்த பக்கம் கொடுத்துக்கலாம். அடுத்தது இந்த பெட்ரூம்லேருந்து ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா இன்னொரு பெட்ரூம் தாங்க. 10 அடிக்கு 11 அடின்ற சைஸில் இருக்குது. இங்கேயுமே வந்து பெட்டோட ஃபேஸிங் வந்து இந்த பக்கம் கொடுத்துட்டு வார்ட்ரூப்க்கான ஆப்ஷன் இந்த பாத்ரூம்க்கு லெஃப்ட் சைடில் இந்த பக்கம் ஒரு வார்ட்ரூப், இந்த பக்கமும் ஒரு வார்ட்ரூப்க்கான ஆப்ஷன் கொடுத்து சஜாக்கான வியூ கொடுத்தீங்கன்னா நல்லாவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூமில் ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் கூட நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் டைமில் பண்ணிக்கலாம். இந்த பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4 அடிக்கு 7 அடி 8 இன்ச்சுன்ற சைஸோடு இருக்குது. ஒரு சின்னதான வாஷ் பேசனுக்கான பாயிண்ட் கூட இந்த கார்னரில் கொடுத்துக்கலாம். ஒரு சின்ன வாஷ் பேசன் பாயிண்ட்டை கொடுத்துக்கலாம். இப்போ இங்கே ஸ்டோர் ரூம் வேண்டாம் அப்படின்னு நினச்சா கூட இதை ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ட்ரெஸ்ஸிங் ரூமாக கூட நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஸோ சிம்பிள் சிம்பிள் டிசைன்ஸில் வந்து நம்ம வந்து எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். இதுதான் கம்ப்ளீட்டான இந்த வீட்டோட பிளான். ஸோ நிறைய லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ண தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போட இன்னும் கூட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நிறைய பேர் வந்து சைட் சைஸஸ்லாம் அனுப்பிட்டே இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ நம்ம கிளைண்ட்டுக்கு போடுற பிளானை வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களோட பிளானுக்கும் தகுந்த மாதிரியான வீடியோஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீட்டோட வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.